அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஒரு தகவலை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இப்போது நம்ம சேனலில் எல்லா மீனோட ரேட்டும் நம்ம சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இந்த ரேட்டு வந்துட்டு நம்ம மார்க்கெட்டில் டைரெக்டாக விற்கிற ரேட்டு தான் இது. வாங்கி எடுத்துகிட்டு போகிறவங்க வெளியில் அவங்களுக்கு ஆள் கூலி இருக்குது, ஐஸ் செலவு, பெட்ரோல் செலவு எல்லாமே இருக்குது. அதனால் ஒரு 150 கிலோவுக்கு அதிகமாக வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் விற்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 50 ரூபாயாவது அதிகமாக வச்சு விற்றா தான் அவங்களுக்கு அது கட்டுப்படி ஆகும். அதனால தான் அவங்க வந்து அந்த 50 ரூபா இல்லை 60 ரூபா அதிகமாக வச்சு விற்கிறாங்க. இப்போ ஒரு சிலர் வந்துட்டு நம்ம சேனலில் இல்லை, பொதுவாக மீன் சேனல் பார்க்குறவங்க எல்லாமே ஏன் மார்க்கெட்டில் இந்த ரேட்டு விற்கிது, நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் ஏற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்ககிட்ட சண்டை போடுறதுனால நம்ம வீடியோ எடுக்கும்போது ஒரு சிலர் நம்மகிட்ட டைரெக்டாக கேட்குறாங்க, நீ வந்துட்டு இங்கே விற்கிற ரேட்டை போட்டுற, வெளியில் நாங்கள் எடுத்துகிட்டு போகிற மீன் சரியாக விற்க மாட்டுது, கேட்டாக்கா அந்த சேனலில் இந்த ரேட்டு சொன்னாங்க, இந்த சேனலில் அந்த ரேட்டு சொன்னாங்க, எங்களோட தொழில் பாதிக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எப்போவுமே நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், நான் சொல்கிற தகவல் வந்து டைரெக்டாக மார்க்கெட்டில் வாங்குகிற ரேட்டு. உங்களுக்கு தேவை இருந்தால் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து டைரெக்டாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் வாங்கும்போது கிலோவுக்கு ஒரு 60 ரூபா 70 ரூபா அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். காரணம் என்னென்னா அவங்களுக்கு பெட்ரோல் செலவு இருக்குது, ஐஸ் இருக்குது, ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு காசு கிடைக்கணும் ஏதாவது, இப்படி பல விதமான இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம சேனல் பார்க்குறவங்க மீன் தேவைன்னா டைரெக்டாக மார்க்கெட்டில் வந்து வாங்கிக்கிங்க. இல்லைன்னா விற்கிறவங்ககிட்ட வாங்கும்போது இந்த சேனலில் இந்த ரேட்டு சொன்னாங்க, நீங்கள் வந்துட்டு ரேட் அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்லாம் யாரும் கேட்டுக்காதீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நண்டு, இந்த நண்டு இன்றைக்கி ஒரு கிலோ 350 ரூபா ஃப்ரெண்ட்ஸ், கல் நண்டு. அடுத்தா பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிற மீன் தான் கண்டல். அதை வந்து சங்கரா, பார் சங்கரான்னு கூட சொல்லுவாங்க. அது ஒரு கிலோ இன்றைக்கி 200 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது ஓரா ஃப்ரெண்ட்ஸ், ஓரா ஒரு கிலோ 200 ரூபா. எல்லா மீனுமே ஒன்றா இருக்கனால எதை சொல்கிறேன்னு தெரியல. இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெட் ஸ்னாப்பர் இருக்குது, கரவான்னு சொல்லுவாங்க. கரவா ஒரு கிலோ இன்றைக்கி 350 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். சீலா 400 ரூபா. பார்லா 160 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். க்ரீன் கலர் மீன் தான் பார்லா, அது 160 ரூபா இன்றைக்கி. ஃபஸ்ட்டு பார்த்தா அதே கண்டல் தான் இங்கேயும் இருக்குது, 200 ரூபா ஒரு கிலோ. சூரை ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிலோ 60 ரூபா தான். டேஸ்ட்டான மீன், விலையும் கம்மி.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கெண்டை. இது ஒரு கிலோ 200 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். கம்பெனிக்கு எடுத்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வீடியோவில் சின்னதாக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பெரிய சைஸ் கெண்டை. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செத்தக்குட்டி இருக்குது. இதுக்கு செத்த கெண்டைன்னு இன்னொரு பேரும் இருக்குது. இது ஒரு கிலோ 240 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டலுக்கு டெலிவரி பண்ணுறாங்க. 240 ரூபா ஒரு கிலோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக்ஸாக மீன் கிடக்கு. இந்த மிக்ஸ் மீன் வந்துட்டு ஒரு கிலோ 250 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனை பாருங்கள், பண்ணா ஒரு கிலோ 180 ரூபா. இங்கே 3 மீன் இருக்குது. எது பண்ணான்னு கேட்காதீங்க. இந்த கூடையில் இருக்குது பாருங்கள், அண்ணன் கூடையில், அதுதான் பண்ணா. 180 ரூபா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிலோ. அதே கண்டல் தான் 200 ரூபா ஒரு கிலோ. இன்னைக்கு கண்டல் தான் நிறையா கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையும் கண்டல் தான் இருக்குது. இந்த ரெட் கலர் மீன்லாம் விற்காது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ 20 ரூபா 30 ரூபா தான் விற்கும். அவ்வளோதான் அதோட ரேட்டு. 550 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். குரூப்பர் ஹமூர் இதுதான் ஹை ரேட்டு மீன். வஞ்சிரத்துக்கு அடுத்தது இதுதான். கீச்சான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிலோ 80 ரூபா. மற்ற டைம்லாம் 150 ரூபா விற்கும் ஃப்ரெண்ட்ஸ். புரட்டாசின்றதுனால எல்லா மீனுமே விலை குறைஞ்சிடுச்சு. வெலை மீன் பாருங்கள், வெலை மீன் ஒரு கிலோ 400 ரூபா இன்றைக்கி. கீச்சான் மட்டும்தான் இருக்கிறதுலே விலை ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்குறது சாக்லேட் பன்னி ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கிலோ இன்றைக்கி 300 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டான மீன். இதில் எல்லா மீனும் மிக்ஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா கரவா வந்து 350 ரூபா எடுத்தாங்க. அது மட்டும் தான் நமக்கு தெரியும். மற்ற மீனோட ரேட்டு தெரியல. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உயிரோடு இருக்குது மீன். அந்த மீனோட பேர் சவுதி அரேபியாவில் நாங்கள் வந்து அராதன்னு சொல்லுவோம். இங்கே அதுக்கு தமிழ் பேர் என்னன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மீனை பார்க்கவே முடியாது நம்ம கடலில். ஆனால் இப்போ நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்போ நம்ம மார்க்கெட் போனாலுமே ஒரு குறைஞ்சது ஒரு 30 பீஸ் 40 பீஸ் வருது மார்க்கெட்டுக்கு. ஒரு டைமில் இந்த மீன்லாம் நம்ம கடல்லே கிடையாது. இப்போ எங்கேருந்து இது வந்துச்சு, எங்கேருந்து உருவானுச்சுன்னு தெரியல. கண்டல் ஃப்ரெண்ட்ஸ், இது பெரிய சைஸ் கண்டல், ஒரு கிலோ 350 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.